ஏழு பொருள் வச்சு ஏழு அடுக்கு பரோட்டா பண்ணலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதாரணமாக நம்ம ரொட்டி போடுவோம் இல்லையா, அதே மாவு தான். அந்த மாவில் ஒரு பெரிய ரொட்டியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ரவுண்டு ஷேப்பில் இருக்கிற ஏதாவது ஒரு வடிவம், அதாவது கிளாஸு, தட்டு, கிண்ணம் இந்த மாதிரி எடுத்து இதே போல் அழுத்தி அழுத்தி ஏழு சப்பாத்தி பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக ஏழோ எட்டோ நீங்கள் இந்த உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் எத்தனை வேணாலும் பண்ணிக்கலாம். என்னென்ன பொருள் வேணும்னாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ ஏழு தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒம்பது பதினொன்று உங்கள் இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவையோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதில் என்னென்ன வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஆறு சப்பாத்தி கட் பண்ணிவிட்டேன். நடுவில் ஒன்று வச்சு அதையும் ஒன்று கட் பண்ணியாச்சு. மொத்தம் ஏழு சப்பாத்தி கட் பண்ணியாச்சு. இப்போ ஓரத்தெல்லாம் எடுத்துகிட்டு ரவுண்டாக மட்டுமே எடுத்துடலாம். ஏழு வந்துருச்சா? கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சிருந்தால் அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் முதல்ல நான் புதினா வைக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி கூட வச்சுக்கலாம், இல்லை இன்னொரு அடுக்கில் கூட நீங்கள் கொத்தமல்லி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு ரொட்டி போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே எள், கருப்பு எள் அல்லது வெள்ளை எள், ஏதாவது ஒரு எள் இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இன்னொரு ரொட்டி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து சீரகம் அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு ரொட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. நடுவில் மஞ்சத்தூள் போட்டு அதை சுற்றியும் ஒரு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டு இதை நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே இன்னொரு ரொட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க, வெங்காயம் வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் பாருங்கள் ரொம்ப மெலீஸாக கட் பண்ணி வச்சோம். அப்போ தான் நமக்கு திரட்ட வரும். இல்லை அது கொஞ்சம் அந்த கனமாக இருந்தோம்னா அந்த சப்பாத்தி வந்து கிழிஞ்சிடும். இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே கரம் மசாலா போட்டு இதையை நல்லா பரப்பி விட்டுருங்க.
ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சு இதை மூடிடுங்க. மூடிட்டு கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இதுலேயே நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நம்ம இதை லேசாக கொஞ்சம் கனமாக திரட்டிக்கலாம். மேலே கொஞ்சம் வரமாவு போட்டு திரட்டுங்க, இல்லாட்டி அந்த குழவிலையும் அந்த கீழ் மனையிலையும் ஒட்டிரும். இல்லாட்டி கொஞ்சம் எண்ணெய் எண்ணெயோ அல்லது மாவோ போட்டு நீங்கள் திரட்டிக்கலாம். கொஞ்சம் கனமாக திரட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது தவாவில் போட்டு எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் செவக்க வறுத்து எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான ஒரு ஒரு ஏழு அடுக்கு ரொட்டி. ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்குமே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லா பொருளுமே இதில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லாட்டி தீஞ்சிரும். அதனால் கம்மியாக வச்சிங்கன்னா நல்லா ஒரு நல்ல கலரில் அது வெந்து வரும். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த அடியில் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சீக்கிரமாக திருப்பினீங்கன்னா வெந்திருக்காது. மேலே கொஞ்சமாக எண்ணெய், நெய், வெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் தடவிக்கலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை நீங்கள் தடவி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தடவினா போதும், ஜாஸ்தி போட வேண்டாம். அதே மாதிரி ஒரு மூணு நிமிஷம் கழித்து இது திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.